அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால், பித்ரு தோஷம் என்றால் என்ன, பித்ரு தோஷம் எவ்வாறு ஏற்படுகிறது, பித்ரு தோஷத்தை எவ்வாறு நிவர்த்தி செய்யலாம் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பித்ரு தோஷம் என்றால் என்ன? பித்ரு தோஷம் என்பது முன்னோர்களுக்கு இறப்பின் போது முறைப்படி செய்யாமல் விட்ட சடங்குகளால் ஏற்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் முன்ஜென்ம பாவங்கள், முன்னோர் பாவங்கள், பிறர் விட்ட சாபங்கள் எல்லாம் சேர்ந்துதான் பித்ரு தோஷம் ஆகிறதுங்க. இந்த பித்ரு தோஷத்தில் இருந்து எளிய பரிகாரங்கள் மூலம் விமோச்சனம் பெற்றுக்கொள்ளலாங்க. பித்ரு தோஷம் காட்டும் அறிகுறிகள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒருவருக்கு பித்ரு தோஷம் இருந்துவிட்டால் குடும்பத்தில் நிம்மதியே இருக்காதுங்க. கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு ஏற்படுங்க. இருவரும் பிரிந்து வாழக்கூடிய நிலைமை கூட ஏற்படலாங்க. தம்பதிகளுக்கு இடையே குழந்தையின்மை பிரச்சனையும் ஏற்படுங்க. தொழிலெல்லாம் கடனில் சிக்கிக்கொள்ளும். எந்த செயலை செய்தாலும் முன்னேற்றத்திற்கு பதிலாக 10 அடி சறுக்களை சந்திப்பாங்க. திருமண சிக்கல்கள் இருக்குங்க. எதிர்பாராத நிதி இழப்பு ஏற்படலாங்க. ஆரோக்கியத்தில் பல பிரச்சனைகள் உருவாகும். மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். சொத்து பிரச்சனைகள் எல்லாம் இருக்குங்க. இவை எல்லாமே பித்ரு தோஷத்தால் உருவாகும் பிரச்சனைகள் தாங்க. இந்த தோஷத்திலிருந்து விமோச்சனம் பெற பரிகாரம் இல்லையா என்று கேட்டால் எளிய பரிகாரங்களே இருக்கின்றன. அதை செய்தாலே போதுங்க. பித்ரு தோஷம் நீங்க பரிகாரம் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. பித்ரு தோஷம் இருப்பவர்கள் அமாவாசை விரதம் இருக்க வேண்டுங்க. 6 குளங்களில் குளித்து அருகில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேணுங்க. சாபம் பாவங்கள் நீங்க இதை 3 அமாவாசைகள் தொடர்ந்து செய்யுங்க. தர்ப்பணம் கொடுத்த பிறகு அருகில் இருக்கும் சிவாலயங்களுக்கு சென்று சிவனை மனமுருகி வேண்டி வழிபாடு செய்யுங்க. அதன் பிறகு வருடந்தோறும் வரும் மகாயால பட்சத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுங்க. ஆடி, தை உள்ளிட்ட உங்களுக்கு உகந்த மாதங்களில் வரும் அமாவாசைகளில் ராமேஸ்வரம், காசி, கூடுதுறை, கொடுமுடி போன்ற பரிகார தலங்களுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களால் முடிந்த அன்னதானம் செய்யுங்கள். ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள். சனிக்கிழமை தோறும் வீட்டில் விரதம் இருந்து முன்னோர் வழிபாடு செய்து காகங்களுக்கு உணவளிக்கவும். பிரதோஷ வழிபாடு தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். குலதெய்வ வழிபாடும் செய்யுங்கள். பித்ரு தோஷம் விலகினால் செல்வம் பெருகுங்க. இந்த வழிபாடுகளை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் மாற்றமும் முன்னேற்றமும் எல்லாம் தெரியுங்க. இழந்த செல்வங்களை மீட்க வாய்ப்புகள் உருவாகுங்க. குழந்தை பாக்கியம் கிட்டுங்க. மன மகிழ்ச்சி பெருகுங்க. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்குங்க. எல்லோரும் ஒன்றாக இருப்பீங்க. வாழ்க்கையே முன்பிருந்ததை விட இப்போது ஒருபடி மேலாகத்தான் இருக்குங்க. தொழில் கைகூடி வருங்க. நிதி சிக்கல்கள் எல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. ஒட்டுமொத்தமாக எல்லா பிரச்சனைகளும் உங்களை விட்டு ஓடி நல்ல காலம் பிறந்திருக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டியது நம்பிக்கையோடு இந்த பரிகாரங்களை செய்தாலே போதுங்க. பித்ரு தோஷம் என்றால் என்ன? பித்ரு தோஷம் என்பது தந்தை அல்லது தந்தை வழி மூதாதையார் செய்த கெட்ட பாவ செயல்களே அல்லது அவர்களின் வாழும் காலத்தில் செய்த தவறான செயல்களே அவர்களின் சந்ததிகளை தாக்கச் செய்யுங்க. எப்படி ஒருவரில் தேடி வைத்த சொத்துக்கள் அவரின் சந்ததியினரையே சென்று அடைகிறதோ அதே போல அவரின் கர்ம வினைகளும் அவரின் சந்ததியினரையே வந்து அடையுங்க.
ஜாதகத்தில் உள்ள தோஷங்களிலேயே மிகவும் வலிமையானது பித்ரு தோஷம் ஆகுங்க. ஜென்ம லக்கணத்திலிருந்து இரண்டாம் இடம் வாய், உண்ணும் உணவு இவைகளை குறிக்கும் இடமாகுங்க. பித்ருக்கள் என்ற சொல் இறந்து போன முன்னோர்களை குறிக்குங்க. தந்தை வழியில் மற்றும் தாய் வழியில் இறந்து போன முன்னோர்கள் அனைவரும் பித்ருக்கள் ஆவாங்க. தந்தை வழியில் இறந்து போன முன்னோர்கள் அனைவரும் பிதுர் வழி பித்ருக்கள் எனவும், தாய் வழியில் இறந்து போன முன்னோர்கள் அனைவரும் மாதுர் வழி பித்ருக்கள் எனவும் அழைக்கப்படுகின்றனங்க. ஒருவருக்கு உடல், உயிர் மற்றும் பொருள் அனைத்தையும் பித்ருக்கள் அளித்ததுங்க. முன்னோர்கள் வழங்கிய உடல், உயிர் பொருட்களுக்கு நன்றி தெரிவிக்க தாய், தந்தை, தாத்தா, பாட்டி ஆகியோர்கள் வாழும்போது அவர்களை பேணி காத்து பசியினை போக்க வேணுங்க. அதேபோல் அவர்கள் மறைந்த பின்பும் அவர்களின் ஆன்மா பசியை போக்க வேண்டும். இதுவே பிதுர்க்கடன் எனப்படும். முன்னோர்களின் ஆத்மாக்களுக்கு செய்யும் வழிபாடுதான் பிதுர்க்கடன் தீர்த்தல் எனப்படுகிறதுங்க. பித்ருக்கள் தான் ஒருவருக்கு கடவுளின் அருளையும் ஒருவரின் வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் எளிதில் பெற்றுத்தரும் வல்லமை பெற்றவருங்க. எனவே தனது வாரிசுகள் மீது அதீத அக்கறை கொண்ட பித்ருக்களை வழிபாடு செய்து அவர்களின் பசியினை போக்க வேணுங்க. அவ்வாறு பசியினை போக்காமல் விட்டுவிட்டால் பித்ருக்கள் பசியினால் வாடுவாங்க. அவ்வாறு பசியினால் வாடும் பித்ருக்கள் ஒவ்வொரு அமாவாசை என்றும் தனது வாரிசுகளின் இல்லங்களில் உள்ள நீர்நிலைகளில் வந்து தங்குவர். அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு வழிபாடு செய்து அவர்களின் பசியினை போக்காமல் இருந்தால் பித்ருக்கள் வருத்தத்துடன் பிதுர் லோகம் செல்வார்கள். பித்ருக்களின் கோபம் தெய்வத்தின் அருளையே தடை செய்யும் வலிமை கொண்டதுங்க. எனவே அவர்களின் கோபத்திற்கோ அல்லது சாபத்திற்கோ ஆளாகாமல் பித்ருக்களின் பசியை போக்க அவர்களை அமைதிப்படுத்த வேண்டும். ஒரு ஜாதகத்தில் சூரியன் பிதுர்காரகன், சந்திரன் மாதுர்காரகன். ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவகம் என்னும் பாக்கியஸ்தானம் முன்னோர் செய்த நல்வினை தீவினை பயனை குறிக்குமிடம் ஆகுங்க. சூரியன் சந்திரனோடு பாவ கிரகங்களான சனி, ராகு, கேது இணைந்து உள்ளன என்பதை பொறுத்து தோஷத்தின் வீரியம் மாறுபடுங்க. பித்ரு தோஷம் மற்றும் மாத்ரு தோஷம் இரண்டுமே ஒருங்கே அமைய பெற்ற ஜாதகக்காரர்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க கடுமையாக முயற்சி செய்ய வேணுங்க. ஜாதகத்தில் உள்ள தோஷங்களிலேயே மிகவும் வலிமையானது பித்ரு தோஷமாகுங்க. இந்த தோஷம் உள்ளவர்களின் வாழ்க்கையில் தொடர் வறுமை, படிப்பு, வேலை, திருமணம், மன வாழ்க்கையில் பிரச்சனை, குழந்தையின்மை, குழந்தைகளால் பிரச்சனை, கடன் இவற்றில் ஏதேனும் ஒன்று இருந்து கொண்டே இருக்குங்க. பிதுர் தோஷம் நீங்காமல் எந்த பரிகாரம் செய்தாலும் பரிகாரம் பலன் தருவதில்லைங்க. எனவே முதலில் பிதுர் தோஷத்தை போக்கிட வேணுங்க. பிதுர் தோஷம் உள்ளவர்களின் ஜாதகம் பிதுர் தோஷம் நீங்கிய பின்புதான் வேலையே செய்ய ஆரம்பிக்குங்க. இந்த தோஷம் இருக்கும் வரையில் ஜாதகத்தில் உள்ள எந்த ஒரு யோகமும் தன்னுடைய பலனை தராதுங்க. மாறாக பிதுர் தோஷம் உள்ளவர்களின் வாழ்க்கையில் மன சஞ்சலம் அதிகமாகுங்க. அமாவாசை தினம் பித்ரு தோஷத்தை நீக்குவது மிகவும் சிறப்புடையதாகுங்க. அமாவாசை என்று உலகை இயக்க சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுகிறதுங்க. பிரதமை முதல் அமாவாசை வரை மொத்தம் 15 திதிகள் இருக்கின்றனங்க. இதில் அமாவாசை திதி முக்கியமானதாகுங்க. அன்று சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணையும் நாளாகுங்க. மற்ற திதிகளில் ஏதாவது ஒரு கிரகம் திதி தோஷம் அடையுங்க. ஆனால் அமாவாசை அன்று எந்த கிரகமும் தோஷம் அடையாதுங்க.
இதனால் அமாவாசையன்று சில செயல்களை தொடங்கினால் அது வெற்றி பெறும். ராகு, கேது மற்றும் பிற கிரகணங்களால் ஏற்படும் பிரச்சனைக்கு தீர்வு காண அமாவாசையன்று பரிகாரம் செய்தால் சிறப்பான பலனை தருங்க. மேலும் மூதாதையர்களின் நல்லாசியும் நமக்கு கிடைக்குங்க. அமாவாசை தோறும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்களின் குடும்பம் அமைதி பெற்று மென்மேலும் சிறந்து விளங்குங்க. முன்னோர்கள் இறந்த திதி தெரியாதவர்கள் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை தினங்களில் திதி தர்ப்பணம் கொடுப்பது உகந்ததாகுங்க. முன்னோர்கள் உயிருடன் வாழ்ந்த போது அவர்களை சரிவர கவனிக்காததால் ஒருவர் அடையும் துன்பங்களையும் பாவத்தின் வடிவில் கவனிக்க தவறியவர்களை சேர்வதாக கூறப்படுகிறதுங்க. பாவங்களில் பெரிய பாவம் பித்ருக்களின் கர்மாவை நிறைவேற்றாமல் இருப்பதுதாங்க. பித்ருக்கடன் முறையாக தீர்க்கும் சந்ததியினருக்கு பித்ருக்கள் தேவையான பல உதவிகளை செய்வதுடன் அவர்களுக்கு வரும் கெடுதல்களை தடுத்து நிறுத்துவாங்க. அமாவாசையன்று காலை ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி தர்ப்பணம் கொடுக்க வேணுங்க. ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்துக்கு பொருந்தாதுங்க. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்ததாகுங்க. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களின் கோத்திரம், 3 தலைமுறையின் பெயர்களை அறிந்து கொள்வது அவசியமாகுங்க. தர்ப்பணம் செய்த பின்னர் வீட்டுக்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோர்களின் படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சாத்த வேணுங்க. முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து குத்து விளக்கு ஏற்ற வேணுங்க. முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு, காரம், பழ வகைகளை படைக்க வேணுங்க. தலை வாழை இலை படையல் போட்டு வணங்க வேண்டுங்க. கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவிற்கு தானமாக வழங்க வேண்டுங்க. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகள் ஒத்தி வைப்பது நல்லதுங்க. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகள் செய்யலாங்க. அமாவாசை தினங்களில் மாமிசம் சாப்பிடக்கூடாதுங்க. வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லதுங்க. தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்கிறது தர்ம சாஸ்திரங்க. அதனால் தான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் எவன் தனக்காக மட்டும் ஆகாரம் தேடி சாப்பிட்டு கொள்கிறானோ அவனுடைய பாவத்தையும் முழுக்க முழுக்க அவனேதான் அனுபவித்தாக வேண்டும், வேறு எவரும் அதில் பங்கு கொள்ள முடியாது என்கிறார். அன்னதானத்தில் தான் ஒருவரை பூர்ணமாக திருப்திப்படுத்த முடியுங்க. உணவு போடுகிற போதுதான் போதும் என்ற திருப்தி ஏற்படுங்க. என்னதான் வயிறு முட்டை சாப்பிட்டாலும் அவனால் ஒரு அளவிற்கு மேல் சாப்பிட முடியாதுங்க. ஒருவர் எதை தானமாக பெற்றாலும் கிடைக்காத ஒரு மன நிறைவை உணவு தானம் ஏற்படுத்துகிறதுங்க. எனவே சந்தர்ப்பம் கிடைக்கும் போது குறிப்பாக சனிக்கிழமை மற்றும் அமாவாசை நாட்களில் உணவு தானம் வழங்க வேணுங்க. உணவு தானம் எளிதில் பித்ரு தோஷ தாக்கத்தை குறைக்கும் பரிகாரமாகுங்க. முன்னோர்களின் மரபணுவில் தோன்றிய ஒருவர் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும். சாந்தி அடைந்த ஆத்மாவிடம் இருந்து ஆசி பெறுவதற்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு கர்மாக்களை செய்ய வேண்டியது ஒவ்வொருவரின் முக்கிய கடமையாகுங்க. தனது செய்கையால் பிறரின் மன சந்தோஷத்தை அதிகரித்தால் ஆசி என்னும் சக்தி உங்களை தேடி வருங்க. கர்மத்தால் வந்ததே தர்மத்தால் போகும் என்பது சான்றோர் வாக்காகுங்க. ஒருவர் செய்யும் தான தர்மம் குறிப்பாக உணவு, உடை மறைந்த முன்னோர்களின் நல்லாசிகளை பெற்றுத்தருங்க.
ஜென்ம லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் வாய், உண்ணும் உணவு இவைகளை குறிக்கும் இடம். இந்த ஜென்மத்தில் பெற்றோர் இட்ட அன்ன ஆகாரங்களை சாப்பிடுவதால் 7 ஜென்மத்திற்கும் அவர்களுக்கு கடன் பட்டவர்களாக ஆகிவிடுகிறோம். இதன் அடிப்படையில் பித்ரு வழிபாட்டில் சோற்று பிண்டம் வைக்கப்படுகிறதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.